Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு எப்பயுமே வந்து ஒரு விஷயம் ரொம்ப வந்து கஷ்டமாக தான் இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைம் வந்து மேனேஜ்மெண்ட் பண்ணுறது தான். அது வந்து இந்த தொழில் தான் அப்படின்னு கிடையாது, எல்லா தொழிலுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அது ஒரு சிரமமான விஷயந்தான். இப்போ ஜென்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒர்க்கு மட்டும்தான், அந்த வேலையை மட்டும்தான் அவங்க வந்து செய்கிறாங்க. ஆனால் நமக்கு வந்து அப்படி கிடையாது. நம்ம வந்து அந்த நம்மளோட வேலையும் செய்யணும், வீட்டு வேலையும் செய்யணும், நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களையும் வந்து பார்க்கணும். அதுதான் வந்து எப்படி மேனேஜ் பண்ணி நம்ம கொண்டு போகிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு என்னோடய தொழில் ரொம்பவே வந்து பிடிக்கும். அதனால தான் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் இந்த தொழிலை விடாமல் நான் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். எனக்கு ரொம்பவும் வந்து ஹெல்த் ப்ராப்ளம் அந்த மாதிரியெல்லாம் வந்தால் கூட கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அது வராமல் எப்படி வந்து அதை பார்க்குறது பண்ணுறது அப்படின்னு தான் வந்து யோசிக்கிறேன். முதல்ல அளவுக்கு வந்து என்னாலையும் வந்து அதிகமாக ஸ்டிச் பண்ண முடியலை. ஏன்னா வந்து ரொம்ப மிஷினில் கண்டினியூவாக உக்காந்தாலே பாடி வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, டீஹைட்ரேட் வந்து ஆகிடுது. அதிகமாக வந்து நான் தண்ணியும் தான் குடிச்சிட்ருக்கேன். இருந்தாலுமே வந்து நம்மளோட ஹெல்த்தையும் வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். அதனால நான் வந்து கண்டினியூவாக மிஷினில் உட்காராம கொஞ்சம் நான் கொஞ்சம் வந்து ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ப்ளவுஸ் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். முதல்லலாம் ரெஸ்ட்டே இல்லாமல் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து கொஞ்சம் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் வந்து பண்ணிக்கிறேன். இந்த ப்ளவுஸோட டிசைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கேன். யாருக்காவது வந்து தேவைப்பட்டது அப்படின்னு நான் அதோட ஃபுல் வீடியோட லிங்க்கும் கொடுக்குறேன். இதோட ஸ்டிச்சிங் ப்ரைஸ்க்கெல்லாம் வந்து எவ்வளோ வாங்கலாம் அப்படிங்கிறதையும் வந்து நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்களுக்கு நான் வந்து கமெண்ட்டில் லிங்க் வந்து கொடுக்குறேன். நிறைய பேர் வந்து கேட்குறீங்க கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லி. எல்லாத்தோட வீட்டு குடும்ப சூழ்நிலையும் ஒரே மாதிரி இருக்காது. அவங்கவுங்களுக்கு தான் தெரியும் அவங்க வீட்டில் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னு. அதனால தான் வந்து என்னால் கமெண்ட்ஸ்க்கு எல்லாமே வந்து ரிப்ளை பண்ண முடியறது கிடையாது. நேற்று கூட வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கால் பண்ணியிருந்தாங்க. என்னை கேட்டிருந்தாங்க, எங்கள் வீட்டுக்காரர் தான் வந்து அட்டன் பண்ணேன்னு சொன்னார். யார் பண்ணாங்க அப்படின்னு வந்து தெரியல. பண்ணவங்களுக்கு ஓகே. எனக்கு ரொம்ப வந்து ஒரு ஹாப்பியாக தான் இருந்தது. நம்மளையும் வந்து ஒருத்தங்க கால் பண்ணி கேட்குற அளவுக்கு நம்ம வந்து வந்திருக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்தது. அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து நம்மளோட தொழிலையும் வந்து இன்க்ரீஸ் வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் வந்து நான் உங்களுக்கு அப்பப்போ வந்து நம் நான் என்னென்ன பண்ணுறேனோ அது எல்லாமே வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிகிட்டே தான் வந்து இருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டைலரிங் வந்து நான் வந்து இவ்வளோ வருஷமாக நான் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தது மட்டும்தான். இப்போ தான் வந்து ஆள் போட்டு ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கேன். கட்டிங் வந்து நம்ம வீட்டுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து அந்த கட் அவங்க வந்து அந்த ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸ் நல்லா தைக்கிறாங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஏதாவது சொதப்பிடுறாங்க. இதுவே நம்ம வந்து பக்கத்தில் இருந்தோம் அப்படின்னா, நம்ம கடையிலே வந்து தைக்கிறதுக்கு வந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து அப்பப்போவே வந்து எல்லாமே வந்து பார்த்து பார்த்து நம்ம வந்து பண்ணிக்கலாம். அது ஒரு ரீசன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கிளாஸ் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காகவும், அதுக்கப்புறம் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நம்ம வந்து சேல்ஸ் பண்ணலாம். நம்ம ஆன்லைன் ஆகட்டும் ஆஃப்லைன் ஆகட்டும் நமக்கு வந்து மெட்டீரியல்ஸ் கேட்டாங்க அப்படின்னா சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இப்போ கொஞ்சம் மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து வாங்கி வச்சுருக்குது. நைட்டி, அதுக்கப்புறம் சுடிதார் செட்டு, இது எல்லாமே வந்து தேவைப்படுறவங்களுக்கு நம்ம ஆல்ரெடி வந்து வீடியோ போட்டிருக்கிறோம். அது தேவைப்படுறவங்களுக்கு வேணால் கேளுங்க, லிங்க் வந்து கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் வந்து வாட்ஸ்அப்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு எது வேணுமோ அந்த மாதிரி வந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன இதை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறவங்கள கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து ஒரு நம்பிக்கையாக இருக்கும். நம்மளாலையும் முடியும், நம்மளும் வந்து செய்வோம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா வந்து யாருமே சப்போர்ட் பண்ணாமல் விட்டுட்டாங்க அப்படின்னா நான் என்னன்னு பொதுவாக வந்து சொல்லலை, அவங்க வந்து ரொம்ப வந்து மனசு விட்டு போயிடுவாங்க. அப்போ நம்மளால் வந்து முடியாது, நமக்கு வந்து ஆர்டர்ஸ் வராது அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து எப்படி பல்காக வந்து ஆர்டர்லாம் எடுத்து ஸ்டிச் பண்ணுறது. ஒரு சிலருக்கு எல்லாமே டைலரிங் வந்து அவ்வளோ அளவுக்கு வந்து நமக்கு வந்து வேலை வராது அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து கார்மெண்ட்ஸ் ஐட்டமெல்லாம் அந்த மாதிரி வந்து ஏதாவது வாங்கி ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு மிஷின் போட்டிருக்கிறேன், ஆள் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து தைக்கிறதுக்கு நமக்கு வந்து பீஸ் வேணும், அந்த மாதிரி வந்து நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா போன வாரத்தில் ஒரு கடையை வந்து விசிட் பண்ணியிருந்தோம். நைட்டி, இன்ஸ்கர்ட் இது மாதிரி வந்து ஸ்டிச் பண்ண அவங்களே வந்து ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணி வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த கடைங்களில் பார்த்திங்க அப்படின்னா அங்கேயுமே வந்து இந்த மாதிரி ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து கொடுக்குறாங்க. இப்போ அவங்க வந்து நமக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து இந்த நைட்டிக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுக்கு இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா, அறுபது ரூபா வரையும் வந்து நைட்டியோட டிசைனை பொறுத்து அவங்க வந்து தைச்சு கொடுக்குறவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. மெட்டீரியல்ஸ் கொடுத்துருவாங்க, எந்தெந்த மா நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மாடல் கேட்லாக்கும் வந்து கொடுத்துருவாங்க. அவங்க கேட்குற மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுக்கு அதுக்கு தகுந்த ப்ரைஸ் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அப்படி யாருக்காவது வந்து உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னாலும் வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து நான் அவங்களோட நம்பர் வந்து நான் நம்ம வீடியோவில் இருக்குது, அதை வந்து நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். நீங்கள் வந்து பார்த்துட்டு அவங்கள போய் நேரடியாக கூட அந்த மாதிரி நீங்கள் விசாரிச்சுட்டு நீங்கள் வந்து செ அந்த மாதிரி ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக வந்து பண்ணலாம். இந்த மாதிரி வாய்ப்புகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு எங்கேருந்து கிடைக்கிது, எப்படி கிடைக்கிது, யா நம்ம யாரை காண்டாக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து தெரியாமல் இருக்குது. அதனால வந்து நான் ஒரு சின்ன எக்ஸ்பிளைன் தான் வந்து கொடுத்தேன். ஏன்னா எனக்கே வந்து நிறைய என்கொயரி வந்திருந்தது. இந்த மாதிரி நம்ம வந்து மெட்டீரியல்ஸு இந்த எப்படி சொல்கிறது, நம்ம ஹோல்சேலாக ஆர்டர் மாதிரி எடுத்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா எப்படி பண்ணுறது அப்படின்னு வந்து தெரியாமல் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. தெரியாதவங்களுக்கு வந்து ஒரு இதாக இருக்கும் அவங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு. இதே மாதிரி நம்ம இன்ஸ்கர்ட்டும் வந்து வாங்கி ஸ்டிச் பண்ணலாம். இன்ஸ்கர்ட்டுக்கும் பார்த்திங்க அப்படின்னா இப்போ அவங்க வந்து நமக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு பல்காக அப்படி தான் வந்து இரநூத்தம்பது முந்நூறு பீஸு அந்த மாதிரி தான் வந்து கொடுப்பாங்க. நமக்கு வந்து இன்ஸ்கர்ட் வாங்கி ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னாலும் வந்து நம்ம வந்து இன்ஸ்கர்ட்டும் வாங்கி ஸ்டிச் பண்ணலாம். அதே மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கேட்டோன்னே கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடையாது. ஒருத்தர் ரெண்டு பேர் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கே கொடுக்கலாம். ஒரு சிலர் வந்து பார்க்குறேன் சொல்கிறேன், ஆல்ரெடி வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிற ஆள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் தொடர்ந்து வந்து நீங்கள் அந்த இதை பா பார்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கும், உங்களுக்கும் வந்து கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி நம்ம வந்து டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறதா வந்து ஃபஸ்ட்டுன்னே நான் சொல்லியிருந்தேன். இப்போது பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வந்து இது ரொம்பவே ஒரு டஃப்பான ஒர்க்காக தான் தெரியுது. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து நம்ம ஜாலியாக வீட்டில் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்துட்டு இப்போ நம்ம வந்து கடைக்கு போகிறோம் அப்படிங்கிறப்ப நான் ஒரு பர்டிகுலர் டைமுக்குள்ளார எல்லா வேலையுமே வந்து முடிச்சிடணும். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அதுக்குன்னு ஒரு டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வந்து போகிற மாதிரி இருக்குது. அதுவே கொஞ்சம் சிரமந்தான். இப்போ நம்ம எப்பயும் போல் வந்து ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வீ பொறுமையாக கூட வந்து ஒரு வேலையை முன்ன பின்ன வந்து நம்ம பார்த்து வந்து செஞ்சுக்கலாம். ஆனால் இதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு இடத்துக்கு தைக்கிறதுக்காக போகிறோம், ஒர்க்குக்கு போகிறோம் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு வந்து கடை திறந்தே ஆகணும். ஒரு குறிப்பிட்ட டைம் வரையும் கடையில் இருந்தே ஆகணும். அது வரை அதுக்கு மேலே தான் நம்ம வந்து கடையை வந்து க்ளோஸ் பண்ணவும் முடியும். என்னோடய டைமிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்னிங் வந்து ஒரு பத்து மணிக்கு வந்து கடையை எப்படியாவது ஓப்பன் பண்ணிடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பலாம் அதிகமாக இல்லை, பத்து மணிக்கு ஓப்பன் பண்ணிட்டு நைட் வந்து ஒரு ஏழரை டு எட்டுக்குள்ளார நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா நம்ம இருக்கிற ஏரியா பொறுத்து தான் வந்து அந்த டைமிங் இது எல்லாமே. இன்னும் கொஞ்சம் சிட்டியாக இருந்தது அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஒன்பது மணி வரையும் கூட இருக்கலாம், எட்டரை ஒன்பது மணி வரை கூட இருக்கலாம். அது வந்து நமக்கு ஏரியா பொறுத்து வந்து அமையும். காலையிலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படியாவது சீக்கிரமாக எழுந்து வீட்டில் இருக்கிற ஒர்க் எல்லாமே வந்து முடிச்சிட்றேன். முடித்ததுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நான் வந்து கடைக்கு போகிறதுக்கு முன்னாடியே இப்போ கொஞ்சம் வந்து சிரமமாக இருந்தது என்ன அப்படின்னா, கடையிலேருந்து நைட்டு வந்து நான் வந்து டின்னருக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறது தான் வந்து சிரமமாக இருந்தது. ஏதோ ஒரு சட்னியோ குழம்போ நம்ம குருமாவோ ஏதாவது ஒன்று வச்சு நம்ம வந்து டிஃபன் ரெடி பண்ணுறதுக்கு சிரமமாக இருந்தது. அதனால வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்னிங் வந்து என்ன ஒர்க்கு செய்கிறேனோ அதிலே வந்து சட்னி ஆகட்டும் குருமாவாகட்டும் அப்பயே வந்து சேர்த்தி வச்சிட்றேன். வச்சு வச்சுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்றேன். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பொண்ணு வந்து அப்படியே அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் சூடு மட்டும் பண்ணிவிட்டு, ஏன்னா நம்ம வர வரையும் குழந்தைங்களும் வந்து சாப்பிடாம வந்து வெயிட் பண்ணுவாங்க. அதனால தான் வந்து அந்த மாதிரி செஞ்சு வச்சிட்றேன். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் பொண்ணு வந்து இட்லி ஊற்றுறது ப்ளஸ் அதோட தோசை சுடுறது அந்த ஒர்க்கெல்லாம் பண்ணிடுவா. அப்படி குழம்பு மட்டும் ரெடி பண்ணி வச்சிட்டேன் அப்படின்னா மீதி ஒர்க்கு எங்கள் பாப்பா பார்த்துக்குவா. அப்படி கூட வந்து எங்கள் அத்தையும் இருக்காங்க, அவங்களும் வந்து பார்த்துப்பாங்க. அதனால தான் வந்து நான் இப்போ நைட்டுக்குமே டின்னர் காலையிலேயே வந்து செஞ்சு வச்சிட்றது, குருமா எல்லாமே. அன் ஏன்னா நம்மளும் வந்து ஒர்க்கை முடிச்சுட்டு வரும்போது ரொம்ப டயர்டாக தான் இருக்கும். இருக்கிறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து இங்கேயும் வந்து அப்படியே கண்டினியூவாக வேலை செய்கிறப்ப வந்த உடனே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு கூட முடியாது. டக்குன்னு வந்து சீக்கிரம் சமைக்க வேண்டியதாக இருக்கும். கொஞ்ச நேரம் உட்காரலான்னு உட்காந்தோம்னா சலுப்பாகி போயிடும். அப்புறம் திரும்பவும் செய்கிறதுக்கு ரொம்ப இதாக இருக்கும். அதுக்காக தான். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட ஹெல்த்தை ஹெல்த்தை பார்த்துக்கிறது தான் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மெயினான ஒரு விஷயம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படியோ காலையில் வந்து ஒரு ஒரு என்னால் கண்டினியூவாக வந்து வாக்கிங் பண்ண முடியல அப்படிங்கிறனாலையும் காலையில் ஒரு ஒன் ஹவர் வந்து வாக்கிங் பண்ணிவிட்டு திருப்பியும் வந்து ஒரு ஆறு மணிக்கு ஒரு அஞ்சரை டு அஞ்சே முக்காலுக்குள்ளார எந்திரிச்சிருவேன். ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரையும் ஒரு ஒன் ஹவர் வாக்கிங் பண்ணிவிட்டு திருப்பி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈவினிங் வந்து நைட்டு ஏழரை மணி எட்டு மணிக்கு வந்தேன்னா ஒரு ஒன்பது டு பத்து மணி வரையும் வந்து வாக்கிங் பண்ணிட்டு ஒரு பத்து மணிக்கெல்லாமே படுக்க ஆரம்பிச்சிடுறது. ஏன்னா வந்து பத்து மணிக்கு படுத்தா தான் திருப்பியும் வந்து நாளைக்கு காலையில் நேரமாக வந்து ஒரு அஞ்சு ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிக்க முடியும். நமக்கு வந்து ஒரு ஏழு எட்டு மணி நேரம் வந்து தூக்கமும் வந்து சரியாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து நம்ம எனக்கு வந்து என்னோடய இதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. எந்த டாக்டர்கிட்ட கேட்டாலுமே வந்து சொல்கிறது வாக்கிங் பண்ணுங்கள், எக்ஸசைஸ் பண்ணுங்கள், வெயிட் லாஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள், நிறைய காய்கறி கீரை தண்ணி எல்லாம் வந்து நிறைய குடிக்க ஆரம்பிங்க அப்படின்னு தான் வந்து சொல்லி சொல்கிறாங்க. நம்ம வந்து சிட்டிங்லேயே தான் இருக்கிறோம். அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அதிகமான உடல் உழைப்பு நம்ம போடுறதில்ல. அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக நம்ம ஹெல்த்து நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியெல்லாம் பண்ணி தான் ஆகணும். நானும் வந்து இப்போ தான் வந்து ட்ரை பண்ணிவிட்டு ஒரு ஃப ஃபைவ் டு சிக்ஸ் கேஜி பக்கம் வந்து வெயிட் லாஸ் பண்ணியிருக்கிறேன். இன்னுமே வந்து நான் இன்னும் கம்மி பண்ண வேண்டியது இருக்கிறது. ஒரு இன்னும் டுவெண்ட்டி கேஜி பக்கம் வந்து நான் கம்மி பண்ண வேணும். எனக்கு தெரியும் ஸ்டார்ட் பண்ணுறப்பயே வந்து இது வந்து டக்குன்னு நடக்க போகிற விஷயம் கிடையாது. ஆனால் வந்து கொஞ்சம் நம்ம டெய்லி பண்ணுறதுல இதையும் வந்து ஒரு ஹ பழக்கமாக பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ப நல்ல ஒரு இது பெஸ்ட்டான ரிசல்ட் இருக்கும். நம்மளோட லைஃபுக்காக நம்ம வந்து இந்த டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு மட்டும் நினைங்க. மீதி யார் பண்ணுறா, எங்கே நேரம் இருக்குது அப்படின்னு வந்து நினைக்காதீங்க. உங்களோட வந்து உடம்பு வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு பண்ணுற முதலீடு தான் வந்து இது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதே மாதிரி தான் வந்து நிறையா வந்து பார்த்திங்க தண்ணி வந்து குடிக்க ஆரம்பிங்க, மோர் குடிங்க, அப்புறம் இளநீ குடிங்க. ஏன்னா நம்மளோட ஒர்க் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து ஹெல்த்தை வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிக்க முடியும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஹெல்த் வந்து நமக்கு பாதிப்பாக இருக்குது அப்படிங்கிறப்ப நம்மளால எந்த ஒரு வேலை வேலையிலையுமே வந்து நம்ம கவனம் வந்து செலுத்த முடியாது. இப்போல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நான் காலையில் வந்து கடைக்கு ஒரு பத்து மணிக்கு போனேன், பத்து பத்தரைக்கு போனேன்னா கடையெல்லாம் க்ளீன் பண்ணினதுக்கப்புறமே மிஷின்லாம் தொடச்சிட்டு டேபிள்லாம் தொடச்சிட்டு பூ போட்டு சாமி கும்பிட்டு நம்ம வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறப்ப ஒரு பத்து பதினோரு மணி பக்கம் ஆயிடுது. கட்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கிறப்ப ஒரு பதினோரு மணிலேருந்து ஒரு ரெண்டு மணி வரையும் லன்ச் டைம் வரையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு மூணு ப்ளவுஸு அந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணிடுவேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரையும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு லஞ்சை முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு மூணு மணிக்கு மேலே மூணு மணிலேருந்து ஒரு ஏழு மணி வரையும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணேன் அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஆறு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணாலே வந்து போதும். அதுவே நமக்கு வந்து தாராளமாக இருக்கும். அப்படி தான் வந்து நான் என்னோடய ஒர்க்கை வந்து கொண்டு போய்க்கிறேன். ரொம்பவும் அல உடம்ப போட்டு வற்புறுத்தி நம்ம வந்து அந்த வேலையை செஞ்சோம் அப்படின்னாலும் நம்மளால் அதை வந்து ரொம்ப நாள் வந்து செய்ய முடியாது. என்ன நான் இவ்வளோ நாளாக வீட்லேயே இருந்துட்டு இப்போ நம்ம வந்து கடைக்குன்னு தனியாக கிளம்பி போகிறப்ப அது கொஞ்சம் வந்து எனக்கு வந்து சிரமமாக இருக்குது. அதை வந்து ஹேண்டில் பண்ணுறது தான் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி அந்த டைமிங்க்கு எல்லாமே நான் பிளான் பண்ணினதை பிளான் பண்ண மாதிரி முடித்தா மட்டும்தான் நான் வந்து அந்த வேலை எல்லாமே சரியாக செய்ய முடியும். காலையில் கொஞ்சம் லேட்டாக எழுந்துட்டாலே வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிறதுக்கு லேட் ஆயிரும், வீட்டில் இருக்கிற ஒர்க்கெல்லாம் முடிக்கிறதுக்கு லேட் ஆயிரும், அப்போ நம்ம கடைக்கு போகிறதுக்கும் லேட் ஆயிரும், அங்கே போய் நம்ம ஒர்க் பண்ணி அதை வந்து ஸ்டார்ட் பண்ணி செய்கிறதுக்குமே வந்து லேட் ஆகும். அப்படியே தொடர்ந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் அடுத்தடுத்து வந்து லேட் ஆகிட்டே தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரையும் நீங்கள் வந்து டைமிங்கை கீப்பப் பண்ணுங்கள். ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க ஒவ்வொரு வேலைக்குமே. அந்த வேலைக்குள்ளார அதெல்லாமே முடிச்சாகணும் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து ஒரு ஈஸியான ஒரு இதுதான். நீங்கள் வந்து வீட்டு வேலை, நெக்ஸ்ட்டு கடை வேலை, அப்புறம் உங்கள் ஹெல்த், இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து சேர்ந்தாப்புல வந்து பார்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த விஷயந்தான் உங்களோட வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். புதுசாக இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும் இதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு. நம்ம வந்து கொஞ்ச நாளைக்கு அப்படி தான் இருக்கும், அதுக்கப்புறம் நமக்குவே வந்து போக போக பழகிரும். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள், மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து எங்கே பர்ச்சேஸ் பண்ணலாம், எவ்வளோக்கு பண்ணலாம் அப்படிங்கிறது, இந்த இந்த அப்புறம் வந்து ப்ரொமோஷன் வீடியோ ஏதாவது இருந்தது அப்படின்னா ஸ்க்ரீனில் வந்து நமக்கு வந்து நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி நம்மளோட சேனல் பேஜ்லேயும் வந்து மேலே கொடுத்துருக்குறேன். தேவைப்படுறவங்க வந்து செக் பண்ணிட்டு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.